நம்ம இப்போ பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா முடவாட்டுக்கால் கிழங்கு சூப்புங்க. இது வந்து மூட்டு வலி, கை கால் வலி, கழுத்து வலி, எல்லா வலிக்குமே இது கேட்கும். இது எல்லாருமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதை பார்த்து எல்லாருமே அதை எடுத்துகிட்டு பயன் பண்ணுங்கிறதுக்காக நான் இது ஒரு வீடியோவை எடுத்து போடுறேன். இதுக்கு பார்த்திங்கன்னா சீரகம், மிளகு, கொத்தமல்லி, ஒரு வரமிளகா இதை வந்து வறுத்து வச்சுருக்கோம். ரெண்டாவதாக சின்ன வெங்காயம், பூண்டு, ரெண்டே ரெண்டு துண்டு இஞ்சி, கருவேப்பிலை நல்லா லைட்டாக வறுத்து வச்சுருக்கோம். இப்போ வந்து இதை அரைக்கணும். இந்த முடவாட்டுக்கால் வந்து ட்ரைனேரியா கெப்சிகேனியாங்கிறது இதோட பொட்டானிக்கல் நேமுங்க. நம்மளுக்கு மூட்டு வலி ஏன் ஆர்த்ரைட்டிஸ் வருதுன்னா, நம்மளுக்கு ப்ரோஸ்ட்ரோகன், டிஎன் ஆல்ஃபா, கேஸ்2 இதெல்லாம் கம்மியாகிறனால தான் இந்த இன்ஃப்ளமேட்ரி வந்து நம்மளுக்கு பேலன்ஸ் இல்லாமல் போகிறனால தான் நம்மளுக்கு இது மூட்டு வலி வருது. ஜவ்வு பிரச்சனை, இதுக்கு எல்லாமே இதாகும். இது ஆட்டுக்கால் மாதிரியே தீயில கருக்கிட்டு செதுக்கி எடுத்துக்கலாம். இல்லைன்னா சுரண்டி எடுத்துகிட்டு கூட கழுவி வாஷ் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து ஆட்டுக்கால் மாதிரி இதை கருக்கி எடுத்து கழுவி வச்சுருக்கோம். இப்போ இதில் எப்படி சூப் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த சீரகம், மிளகு, அடுத்ததாக இந்த நல்லெண்ணெயில் வறுத்து வச்சுருக்கோம்லங்க வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை இதையும் சேர்த்திக்கலாம். இந்த முடவாட்டுக்கால் வந்து நாங்கள் 4 பேர் வீட்டில் குடிக்கிறனால இந்த அளவு போடுறேன். போட்டுட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம இந்த முடவாட்டுக்கால் சூப் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாங்க. நான் வந்து மண் பானையில் தான் பண்ணுவேன், அதனால் மண் பானை வச்சுட்டேன். இதில் வந்து கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்திக்கலாம். செக்கிலாட்டின நல்லெண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துனா போதும். ஒரே ஒரு இது கருவேப்பிலை போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சதுங்க. ஒரு தக்காளி. இந்த சூப்புக்கு வந்து இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வணங்கணும்னு இல்லை, கொஞ்சம் ரோஸ்ட் ஆனால் போதும். கோல்டன் பக்கத்தில் வந்தால் போதும். கட் பண்ணி பேஸ்ட் வந்து இது மாதிரி இருக்குங்க. இதுக்கு கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. மஞ்சள் தூளோட மகிமை எல்லாத்துக்குமே தெரியும். வச்சு இந்த முடவாட்டுக்கால், ஜீரகம், மிளகு, சின்ன வெங்காயம், பூண்டு இதை அரைச்சதெல்லாம் சேர்த்திக்கலாங்க. நாங்கள் 4 பேர் சாப்பிட்றதுனால நான் நிறைய இதில் கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்திக்கலாம். இது ஒரு டம்ளரில் 2 டம்ளரில் கூட குடிக்கலாம். ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப நல்லது தான். அதனால் நான் தண்ணி கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கிறேன். இந்த கிழங்கு வந்து நம்ம ஊரில் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தாங்க. கிடச்சா டக்குன்னு வாங்கி டக்குன்னு சூப் வச்சு குடிச்சிருங்க எல்லோரும். மூட்டு வலி, கை கால் வலி, கழுத்து வலி எல்லாமே சரியாகுங்க. நான் சூப் ரெடி ஆனோன்னு உங்களுக்கு காமிக்கிறேன்.